Puratchithalaivar MGR நடித்து இயக்கி தயாரித்த முதல் படம் MGR பிக்சர்ஸின் முதல் படம் நாடோடி மன்னன். அவர் இயக்கி நடித்த தயாரித்த முதல் படமே வெள்ளி விழா கண்டது நாடறிந்த உண்மை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டில் வெளிவந்த அந்த திரைப்படம் இன்று வரை பேசப்படுகிறது. அதனுடைய திரைக்கதைக்காகவும் அதனுடைய இயக்கத்திற்காகவும், எப்படி இயக்கினார், எப்படி தயாரித்தார், எப்படியெல்லாம் நடித்த அந்த படத்திற்காக MGR உழைத்தார் என்பது சொல்ல வேண்டிய விஷயங்கள் எத்தனையோ உண்டு. படத்தின் தனி சிறப்பு, MGR தன்னுடைய நடை உடை பாவனைகளால் நடிப்பை வித்தியாசப்படுத்தி அமைத்திருந்தார். நாடாளும் மன்னனாக ஒரு வேடம், நாடோடி நாடோ வீடோ இல்லாத நாடோடியாக மற்றொரு வேடம். இரண்டு வேடதாரிகளும் ஒரே நேரத்தில் சந்திப்பதாகவும் சண்டையிடுவதாகவும் தொழில்நுட்ப யுத்தியை நுண் நுணுக்கமாக பயன்படுத்தி இருந்தார் இயக்குனர் MGR. இந்த படம் வெற்றி பெற்ற பிற்பாடுதான் தமிழ் சினிமாவில் முதன் முதலாக நடிகர்களுக்கு விருது வழங்கும் நிகழ்ச்சி மரபாக தொடங்கியது என்று சொல்லலாம். அதற்கு முன்பு வரை விருது கொடுப்பது, பாராட்டுவது, கூட்டம் நடத்துவதெல்லாம் இல்லை. மதுரையில் மாபெரும் வெற்றி பெற்ற நாடோடி மன்னன் படத்தின் விழாவில் மதுரை முத்து நூத்தி பத்து பவுனில் தங்க வாளை படத்தின் வெற்றி விழாவின் போது மக்கள் திலகத்திற்கு வழங்கி சிறப்பித்தார். கொடைவள்ளல் MGR அந்த தங்கவாளை அப்படியே தன் வீட்டில் வைத்துக் கொள்ளவில்லை. சீன படையெடுப்பின் போது இந்தியாவுக்காக அந்த தங்கவாளை அரசுக்கு தானமாக வழங்கிவிட்டார் புரட்சித் தலைவர். முதலில் இந்த படத்தை இயக்க இருந்தவர் மர்மயோகியை இயக்கிய கே ராம்நாத் என்பவர்தான். திடீரென்று அந்த இயக்குனர் கே ராம்நாத் மறைந்து விட்டதால் நாடோடி மன்னனின் டைரக்ஷன் பொறுப்பை எம்ஜிஆரிடமே வந்துவிட்டது. அவரே அதை சிறப்பாக பொறுப்பாக செய்து வெற்றி படமாக உருவாக்கினார். நாடோடி மன்னனின் கதை சுருக்கம்: ரத்னபுரி சிம்மாசனத்தின் ராஜ பதவி நிரப்பப்படாமலே உள்ளது. மறைந்த மன்னரின் மற்றொரு தம்பியான பிரயோஜனம் இல்லாத பிங்களனுக்கு ராஜகுரு மோசக்கரம் நீட்டுகிறார். தன்னுடைய ஆளுகைக்குள் அந்த அரசாட்சியை கொண்டு வந்து விட வேண்டும் என்று சூழ்ச்சி செய்யும் ராஜகுரு பிங்களனுக்கு அந்த பதவியை வழங்க முடிவு செய்கிறார். மன்னரின் மகன் மார்த்தாண்டனுக்கு நேசக்கரம் நீட்டுகின்றார் மந்திரியும் தளபதியும். மன்னராட்சி வேண்டாம், மக்களாட்சியே வேண்டும் என்கின்றார் நாடோடி வீராங்கன். மார்த்தாண்டனும் வீராங்கனும் ஒன்றுபோல் இருக்கும் வெவ்வேறு இடங்களில் வசிக்கின்ற இரட்டை பிறவிகள். ஆட்சி பொறுப்புக்கு வருகின்ற மார்த்தாண்டனை ராஜகுரு சூழ்ச்சி செய்து கானகத்தில் தங்க வைக்கின்றார். சதிவலை அரங்கேறுகிறது. மன்னன் மார்த்தாண்டனுக்கும் நாடோடிக்கும் உருவ ஒற்றுமையால் துயரம் நேர்கிறது. நாடோடியை மன்னன் என்று நினைத்து கொலை முயற்சி செய்கின்றனர். நாடோடி வீராங்கன் தப்பித்து விடுகின்றான். மன்னன் மார்த்தாண்டனும் நாடோடியும் நண்பர்களாகிய போது சூழ்ச்சி விருந்தில் சூழ்ச்சி ஒன்று நடக்கின்றது. மன்னன் விருந்தில் மயக்க மருந்து கலந்துவிட மன்னன் மயங்கி விழுந்து விடுகின்றார். இன்றைய முதல்வன் படம் போல அன்றைய ஒரு நாள் மட்டும் முதல்வராகின்றார் நாடோடி. ஆனால் மந்திரியும் தளபதியும் நாடோடியை நீடிக்க செய்கின்றனர். அந்த மன்னன் பதவியில் நீடி செய்கின்றனர். நானே போட போறேன் சட்டம், பொதுவில் நன்மை புரிந்திடும் திட்டம் என்று முழங்கி மூர்க்கர்களை கருவறுக்கின்றான் நாடோடி. கதையின் முடிவு அன்றைய திமுகவுக்கு வலுவான பிரச்சாரமாக அமைந்தது. திமுக வெற்றி பெற நாடோடி மன்னன் உதவியது. நிஜ வாழ்வில் காண முடியாத சாகசங்களை செய்யும் மாவீரனாக தன்னுடைய வேடங்களை பார்த்து கொண்டார் MGR. ஆகவே கதையமைப்பில், காட்சி நுணுக்கத்தில், இயக்கி தயாரிக்கும் தொழில்நுட்ப உத்தியில் தான் ஒரு மேதை என்பதை நிரூபித்த படமாக நாடோடி மன்னன் தெரிந்தது. எம்ஜிஆருக்கு புகழ் நடிப்பில் மட்டுமல்ல, இயக்கத்திலும் தயாரிப்பிலும் அவர் ஒரு சிறந்த இயக்குனர் என்பதையும் நிரூபித்த படம் நாடோடி. அந்த படத்திற்கு பிறகு தனக்கென்று ஒரு பாணியை மக்கள் ஏற்கும் வண்ணம் விடாபிடியாக பின்பற்ற தொடங்கினார் மக்கள் திலகம். மக்கள் திலகம் MGR பாடலின் மெட்டுக்களை தனக்கு திருப்தி ஏற்படுகிற வரை தனி கவனம் செலுத்தி மாற்றம் செய்து கொண்டே இருப்பார். அதனால்தான் அவருடைய படப்பாடல்கள் அழியவில்லை, காலத்தால் இருக்கின்றன, இன்றைக்கும் முணுமுணுக்கப்படுகின்றன. அப்படி பாடப்பட்ட சூப்பர் ஹிட்டான பாடல்கள் நாடோடி மன்னனில் அமைந்தன. தூங்காதே தம்பி தூங்காதே, சும்மா கிடந்த நிலத்தை விட்டு சம்மதமா நான் உங்கள் கூட வர சம்மதமா, தடுக்காதே என்னை தடுக்காதே, சந்திரபாபு ஜமுனா பாடியது. சும்மா கிடந்த நிலத்தை கொத்தி பாடுபட்டா தன்னாலே பலன் இருக்கு முன்னாலே, கண்ணோடு கண்ணு கலந்தாச்சி, கண்ணில் வந்து மின்னல் தோணுதே, கண்ணில் வந்து மின்னல் போல் காணுதே, உழைப்பதிலா உழைப்பை பெறுவதிலா இன்பம் என்று சூப்பர் ஹிட்டான பல பாடல்கள் இந்த படத்தின் வெற்றிக்கு பெரிதும் உதவி. இந்த பாடல்கள் MGR, பானுமதி, சரோஜாதேவி ஆகியோருக்கு பெருமை சேர்த்தன, ரசிக்க வைத்தன. நகைச்சுவையில் தனக்கென்று ஒரு செயற்போக்கை சந்திரபாபு இந்த படத்தில் கொண்டிருப்பார். இவரது ஆட்ட வகையை இன்றும் கூட பின்பற்றுகிற நட்சத்திரங்கள் உண்டு. ஆனால் அவரது பாட்டு பாணியை யாரும் அவ்வளவாக மேற்கொள்ளவில்லை. அது ஒரு தனி இயல்பு. நாடோடி மன்னன் வெளிவந்ததும் மாபெரும் வெற்றி பெற்றதும் நாடறிந்த உண்மை. தமிழ்நாட்டு மக்கள் அவரை மன்னனாகவே தங்கள் மனங்களில் ஏற்றுக்கொண்டார்கள், தங்கள் மனங்களில் உட்கார வைத்துக் கொண்டார்கள். அடித்தட்டு மக்களின் மனங்களில் இன்று வரை அவர் மன்னனாக தான் இருந்து கொண்டிருக்கின்றார். நாடோடி மன்னனில் நாடோடியாக வந்து மன்னனானது போல மக்களின் மனங்களில் குடியேறி உண்மையாகவே தமிழ்நாட்டுக்கு மன்னனானவர் மக்கள் திலகம் MGR என்பது உங்களுக்கே தெரியும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.